பாமினி பேரரசு முகமது கவான் அல்லது மகமது கவான் பற்றி பார்க்க போகிறோம். மூன்றாம் முகமதுக்கு அப்புறம் வரவர் தான் மகமது கவான். இவர் வந்து மூன்றாம் முகமது அவையில் பிரதம அமைச்சராக விளங்கியவர். பிரதமராகவும் ஆளுநராகவும் விளங்கினார். இவர் வந்து பாரசீகர், பிறப்பால் பாரசீகர், ஆனால் பாரசீக மொழி கணிதத்தில் புலமை பெற்றவர். இவர் வந்து பாரசீக வேதிய வல்லுநர்களை அழைத்து வெடிமருந்து எப்படி தயாரிக்கலாம், எப்படி பயன்படுத்தலாம் சொல்லிட்டு அவர் படையினருக்கு வந்து பயிற்சி கொடுத்தார் முகமது கவான். இது வெற்றி வந்து தக்கான பிரபுக்களை பிரமிப்பட வைத்தது. இது வெற்றிகள் வந்து தக்கான பிரபுக்கள் வந்து பிடிக்கல, தக்கான பிரபுக்களுக்கு இவருடைய வெற்றிகள் வந்து பிடிக்கல. இவர் வந்து பார்த்திங்கன்னா பீடார் நகரில் வந்து மதராஸில் மூவாயிரம் கையெழுத்து பிரதிகளை கூட ஒரு பெரிய நூலகம் வந்து கட்டியவர் கட்டினார். இந்த நூலகத்தை வந்து மூவாயிரம் கையெழுத்து பிரதிகளை கொண்ட ஒரு பெரிய நூலகமாக விளங்குன்னு சொல்கிறாங்க. மூன்றாம் முகமதுக்கு எதிராக இந்த முகமது கான் வந்து சதியில் வந்து இருப்ப இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு போலி கடிதம் வந்து தக்கான பிரபுக்கள் வந்து ரெடி பண்ணுறாங்க. ஏன்னா இந்த தக்கான பிரபு தான் பிடிக்கல முகமது கவானை, அதனால் வந்து போலி கடிதம் வந்து த ரெடி பண்ணுறாங்க. முகமது கவான் மேலதிகாரத்தை விரும்பாத அந்த மூன்றாம் முகமது என்ன சொல்கிறான், மூன்றாம் முகமதுக்கு பிடிக்கல, அதனால என்ன பண்ணுறாரு, மூன்றாம் முகமது வந்து முகமது கவானுக்கு மரண தண்டனை கொடுக்குறாரு. மூன்றாம் முகமது முகமது கவானுக்கு மரண தண்டனை கொடுக்குறாரு. கவானின் மறைவு பாமினி பேரரசின் வீழ்ச்சிக்கு காரணம். அலாவுதீன் அஷ்ரம் தான் பாமினி அரசை வந்து அடித்தளம் அமைத்த சொல்கிறாங்க. ஆனால் வந்து வீழ்ச்சிக்கு காரணம் வந்து முகமது கவான். இவருடைய மறைவு வந்து பாமினி பேரரசின் வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்துச்சுங்கிறாங்க. இவர் இறப்பிற்கு பின் வந்து முடிசூட்டியது யாருன்னா முகமது அல்லது சகாபுதீன் முகமது.